அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த திக்ரை அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள், அதாவது மக்ரிபுடைய தொழுகைக்கு பின் இந்த திக்ரை ஓதுவோம். இந்த திக்ரினுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, ஒரு மனிதர் இந்த திக்ரை ஓதியவுடன் 12 மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் இந்த திக்ரை கொண்டு போய் சேர்ப்பதற்காக போட்டி போடுகிறார்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த திக்ர் தான் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை ஓதுவதன் மூலம் 12 மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1051வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதிகமாக இப்படிப்பட்ட திக்ருகளை ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக நாம் துஆக்களிலும் இப்படிப்பட்ட திக்ருகளை சேர்த்துக் கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான். இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவியும் நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.